Hi friends, welcome back to my channel. கல் சட்டியில் புளிச்சக்கீரை எப்படி கடையலாங்கிறது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கல் சட்டியில் எப்போ நம்ம அடுப்பில் வைக்கணும், எப்படி நம்ம கடையணும், எந்த பதம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து 2 கட்டு புளிச்சக்கீரை வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கல் சட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த கல் சட்டியில் வந்து நம்ம புளிச்சக்கீரை எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். 2 கட்டி புளிச்சக்கீரைங்கிற பட்சத்துக்கு நல்லா நிறைய குவான்டிட்டி வரும். நம்ம வந்து இந்த புளிச்சக்கீரை நல்லா புளிப்பாக இருக்கும். புளிப்பாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த புளிச்சக்கீரைங்கிறது வந்து அவ்வளோ பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம கல் சட்டி நிறையா நம்ம வந்து புளிச்சக்கீரையை போட்டுக்கிட்டோம். இதில் நம்ம 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். எக்ஸ்ட்ரா கூட தண்ணி ஊற்றிக்கோங்க, தப்பு இல்லை, நம்ம வடிகட்டி எடுத்துருவோம். இது கூட 4 பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளிங்கிறது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் மிளகா வந்து ஒரு 7 மிளகா போட்டுக்கலாம். வர மிளகா காரத்துக்கு பத்தாது. நம்ம எல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் ஸ்டவ்வுலையே கல் சட்டியை தூக்கி நம்ம வைக்கிறோம்.